இன்று நாம் ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வைப் பற்றி பேசப்போகிறோம். இந்த உலகம் எப்படி உருவானது என்று பார்த்தோம். அது எப்படி முடிவுக்கு வருகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? 1. மகா பிரளயம், ஒரு மாபெரும் கிளீனப். கடவுளின் ஒரு பகல் முடிந்து இரவு வரும்போது அவர் இந்த உலகத்தை ஓய்வெடுக்க அழைக்கிறார். அப்போது மகாருத்ரன் என்ற சக்தியை அவர் ஏவுகிறார். அந்த ருத்திரன் 12 சூரியன்களாகப் பிரிந்து இந்த உலகையே சுட்டெரிக்கிறார். விலங்குகள், செடிகொடிகள் என அனைத்தும் அழிந்து பூமி ஒரு ஆமை ஓட்டை போல வெறுமையாகிறது. இதற்குப் பிறகு ஒரு ஆச்சரியமான வரிசை நடக்கிறது. இது எப்படி இருக்கிறது என்றால், நாம் பயன்படுத்திய பொருட்களை ஒவ்வொன்றாக அதன் பெட்டிக்குள் அடுக்கி வைப்பது போல இருக்கும். பூமியை நீர் மூழ்கடிக்கிறது. அந்த நீரை நெருப்பு வற்றச் செய்கிறது. நெருப்பை காற்று விழுங்குகிறது. காற்றை ஆகாயம் விழுங்குகிறது. அந்த ஆகாயத்தை நம் மனம் விழுங்குகிறது. மனதை நம் அகங்காரம் அல்லது நான் என்ற உணர்வு விழுங்குகிறது. கடைசியில் அனைத்தும் அந்த பரம்பொருளிடம் சென்று ஒதுங்கிவிடுகிறது. அங்கே அமைதி மட்டுமே எஞ்சியிருக்கும். 2. நம் உடலின் மேலாளர்கள். நம் உடல் ஒரு தொழிற்சாலை என்றால் அதன் ஒவ்வொரு பிரிவிற்கும் ஒரு மேலாளர் இருக்கிறார் என்று யாக்ஞவல்கியர் சொல்கிறார். நம் கால்களுக்கு அதிபதி மகாவிஷ்ணு, நம் கைகளுக்கு அதிபதி இந்திரன், நம் கண்களுக்கு அதிபதி சூரியன், நம் காதுகளுக்கு அதிபதி திசைகள், நம் மனதிற்கு அதிபதி சந்திரன். இப்படி நம் உடலின் ஒவ்வொரு அசைவும் ஏதோ ஒரு மாபெரும் சக்தியால் இயக்கப்படுகிறது என்பதை நாம் உணர வேண்டும். 3. உங்கள் குணம் எது? நமது குணங்களை பட்டியலிடும்போது சத்வகுணம் கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? அவர்களுக்கு பொறுமை, மகிழ்ச்சி, அன்பு, மன்னிக்கும் குணம் மற்றும் பிறருக்கு உதவும் எண்ணம் அதிகமாக இருக்கும். ரஜஸ் குணம் கொண்டவர்களிடம் கோபம், அகந்தை மற்றும் எப்போதும் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற துடிப்பு இருக்கும். தமஸ் குணம் கொண்டவர்கள் எப்போதும் தூக்கம், சோம்பல் மற்றும் பேராசையில் மூழ்கி கிடப்பார்கள். 4. மரணத்திற்குப் பின் என்ன? நாம் எந்த குணத்தோடு வாழ்கிறோமோ அதுவே நம் அடுத்த பயணத்தை தீர்மானிக்கிறது. நற்பண்புகளோடு வாழ்பவர்கள் தேவர்களின் நிலையை அடைகிறார்கள். ஆசாபாசங்களோடு வாழ்பவர்கள் மீண்டும் மனிதர்களாகப் பிறக்கிறார்கள். தீய குணங்களோடு வாழ்பவர்கள் விலங்குகளாகவோ அல்லது தாழ்ந்த பிறவிகளாகவோ மாறுகிறார்கள். ஆனால் இந்த எல்லா குணங்களையும் கடந்து நான் அந்த ஆன்மா என்று உணர்ந்த ஞானிகள் மட்டும் மீண்டும் பிறக்கத் தேவையற்ற அந்த அழியாத இன்ப நிலையை அடைகிறார்கள்.
வணக்கம். இன்று நாம் ஒரு மிக முக்கியமான ரகசியத்தை பார்க்கப் போகிறோம். நாம் ஏன் இந்த உலகத்தின் கஷ்டங்களை நம்முடைய கஷ்டங்களாக நினைத்து வருந்துகிறோம்? இதை புரிந்து கொள்ள சாங்கிய தத்துவம் சில அழகான உதாரணங்களைச் சொல்கிறது.
1. படிகமும் செம்பருத்தியும். ஒரு அழகான சுத்தமான ஒரு ஸ்படிகக் கல்லை எடுத்துக்கொள்ளுங்கள். அது ஒரு நிறமும் இல்லாதது. இப்போது அதன் பின்னால் ஒரு சிவப்பான செம்பருத்திப் பூவை வைத்தால் என்னாகும்? அந்த படிகமும் சிவப்பாகத் தெரியும். இப்போது படிகத்தை பார்த்து நீ ஏன் சிவப்பாக இருக்கிறாய் என்று கேட்டால் அதற்கு பதில் தெரியாது. உண்மையில் அந்த சிவப்பு நிறம் படிகத்தினுடையது அல்ல, அது பூவினுடையது. பூவை அங்கே இருந்து அகற்றிவிட்டால் படிகம் அதன் பழைய தூய்மையான நிறத்திற்கு வந்துவிடும். நம் ஆன்மாவும் அந்த படிகம் போலத்தான். அது தூய்மையானது. ஆனால் நம்முடைய ஆசை, கோபம், குடும்பம் போன்ற நிறங்கள் அதன் பின்னால் வரும்போது ஆன்மாவும் அந்த நிறத்தில் இருப்பது போல நமக்கு தோன்றுகிறது. இந்த உண்மையை உணர்ந்த முனிவர்கள் ஆன்மா எப்போதும் எதனுடனும் ஒட்டாதது என்பதை தெளிவாகச் சொல்கிறார்கள். 2. நீர்மேல் நெருப்பும் தண்ணீரில் மீனும். நம் ஆன்மா இந்த உலகத்தில் எப்படி இருக்கிறது என்பதற்கு இன்னும் சில உதாரணங்கள் இதோ. மண் சட்டியும் நெருப்பும். ஒரு மண் சட்டிக்குள் நெருப்பு எரிகிறது. நெருப்பு அந்த சட்டிக்கு உள்ளே இருந்தாலும் அது சட்டியின் பாகம் கிடையாது. சட்டி என்பது வேறு, நெருப்பு என்பது வேறு. தண்ணீரும் தாமரை இலையும். தாமரை இலை தண்ணீரில்தான் மிதக்கிறது. ஆனால் அதன் மேல் ஒரு சொட்டு தண்ணீர் கூட ஒட்டாது. தண்ணீரும் மீனும். மீன் தண்ணீருக்குள் தான் வாழ்கிறது. ஆனால் மீன் ஒருபோதும் தண்ணீரால் நனையாது. மீன் வேறு, தண்ணீர் வேறு. அதே போலத்தான் நாமும் இந்த உலகத்தில் இந்த உடலில் வாழ்ந்தாலும் நாம் இந்த உடல் அல்ல. 3. எண்ணெய் பாத்திரம், ஒரு தீவிரமான சோதனை. இப்போது யோகம் பற்றி பார்ப்போம். மனதை ஒருமுகப்படுத்துவது என்று சொல்கிறோமே, அது எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் தெரியுமா? அதற்கு ஒரு சவாலான உதாரணம் சொல்கிறார்கள். கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் கையில் விளிம்பு வரை எண்ணெய் நிறைந்த ஒரு பாத்திரத்தை கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் ஒரு மாடிப்படிகளில் ஏற வேண்டும். அந்த படிகளின் இருபுறமும் கையில் கத்தி வைத்திருக்கும் வீரர்கள் நிற்கிறார்கள். நீ ஒரு சொட்டு எண்ணெயை கீழே சிந்தினாலும் உன்னை வெட்டிவிடுவோம் என்று அவர்கள் உங்களை மிரட்டுகிறார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் எவ்வளவு கவனமாக நடப்பீர்கள்? உங்கள் கவனம் அந்த படிகளிலோ பக்கத்தில் நிற்கும் வீரர்களிலோ இருக்குமா? இருக்காது. உங்கள் முழு கவனமும் அந்த எண்ணெய் பாத்திரத்தில் மட்டுமே இருக்கும். எப்பேற்பட்ட மரண பயம் வந்தாலும் உங்கள் மனம் ஒரு துளி கூட சிதறாது. இதைவிட தீவிரமான ஒரு கவனத்தைத்தான் யோகிகள் சமாதி நிலையில் காட்டுகிறார்கள். அந்த நிலையில் அவர்கள் உலகத்தையே மறந்து இறைவனை தங்களுக்குள் காண்கிறார்கள். 4. சமாதி நிலையின் அடையாளம். யார் ஒருவர் இப்படி தீவிரமான தியானத்தில் இருக்கிறாரோ அவருக்கு பலமாக மேகங்கள் இடித்தாலும் அந்த சத்தம் கேட்காது.
பெருமழை கொட்டினாலும் ஒரு பாறையைப் போல அசையாமல் இருப்பார். காற்றில்லாத இடத்தில் எரியும் விளக்கின் சுடரைப் போல அவர் மனம் துடிக்காமல் நேராக நிற்கும். அவர் இறுதியாக இருளை கடந்து ஒரு மாபெரும் ஒளியை பார்க்கிறார். அதுதான் முக்தி எனும் பேரின்ப நிலை.
இன்று நாம் வாழ்க்கையின் மிக முக்கியமான, அதே சமயம் பலரும் பேசத் தயங்கும் ஒரு விஷயத்தைப் பற்றி பார்க்கப் போகிறோம். அதுதான் மரணத்தின் எச்சரிக்கை. ஒரு பயணம் முடிந்து நாம் ஊருக்கு திரும்பும்போது எப்படி தயாரிப்புகளைச் செய்வோமோ, அதுபோல நம் உடல் தான் அழியப் போகும் காலத்தை முன்கூட்டியே நமக்குச் சொல்லுமாம். 1. உடலின் வெளியேறும் வாசல்கள். நம் ஆன்மா இந்த உடலை விட்டு பிரியும்போது அது எந்த வழியாக வெளியேறுகிறது என்பதைப் பொறுத்து அதன் அடுத்த பயணம் அமைகிறது. ஆன்மா பாதங்கள் வழியாக வெளியேறினால் அது விஷ்ணுவின் உலகத்தை அடையும். உச்சந்தலை வழியாக பிரிந்தால் அது மிக உயர்ந்த பிரம்மலோகத்தை அடையும். கண்கள் வழியாக வெளியேறினால் அக்னிலோகத்திற்கும், காதுகள் வழியாக பிரிந்தால் திசை தேவர்களின் உலகிற்கும் செல்லும். 2. இயற்கை தரும் எச்சரிக்கை. மரணத்திற்கு சில காலம் முன்பே நம் உடல் மற்றும் இயற்கை சில மாற்றங்களை நமக்குக் காட்டும். வானிலிருக்கும் துருவ விண்மீனையோ அல்லது அருந்ததி நட்சத்திரத்தையோ ஒருவரால் பார்க்க முடியாவிட்டால் அவரது ஆயுள் ஓராண்டுக்குள் முடியப் போகிறது என்று அர்த்தம். கண்ணாடி அல்லது பிறரின் கண்ணில் தனது பிம்பத்தை தெளிவாக பார்க்க முடியாமல் போவது, நிலவிலோ சூரியனிலோ சிறிய துளைகளை காண்பது போன்றவை மரணம் நெருங்குவதைக் காட்டும் அறிகுறிகள். கோவில்களில் வரும் நறுமணம் சவத்தின் நாற்றத்தைப் போல ஒருவன் உணரத் தொடங்கினால் அவனது ஆயுள் இன்னும் ஒரு வாரமே இருக்கும் என்று யாக்ஞவல்கியர் கூறுகிறார். 3. யாக்ஞவல்கியரும் சூரியனும். யாக்ஞவல்கியர் எப்படி இவ்வளவு பெரிய ஞானியானார்? அவர் சூரிய கடவுளை நோக்கி கடும் தவம் புரிந்தார். சூரியன் தோன்றி உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அப்போது கல்விக் கடவுளான சரஸ்வதி யாக்ஞவல்கியரின் உடலுக்குள் புகுந்தாள். அந்த தெய்வீக சக்தியின் வெப்பத்தை தாங்க முடியாமல் அவர் உடல் எரியத் தொடங்கியது. அந்த வலியையும் தாங்கிக் கொண்டு அவர் பெற்ற ஞானமே யஜுர்வேதம் மற்றும் சதபத பிராமணம். 4. அறிவு அனைவருக்கும் பொதுவானது. யாக்ஞவல்கியர் ஒரு புரட்சிகரமான கருத்தைச் சொல்கிறார். அறிவு என்பது ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கோ அல்லது வர்க்கத்திற்கோ மட்டும் சொந்தமானது அல்ல.
ஒருவன் எந்த பிறவியாக இருந்தாலும் சரி, அவனிடம் உண்மையான அறிவு, ஞானம் இருந்தால் அவனே உயர்ந்தவன். நம்பிக்கையுள்ள ஒருவன் யார் வேண்டுமானாலும் இந்த ஞானத்தை கற்றுக்கொள்ளலாம். அது ஒரு பிராமணராக இருக்கலாம் அல்லது ஒரு சாமானிய மனிதனாகவும் இருக்கலாம். 5. தத்துவத்தின் பலன். வெறும் சடங்குகளோ யாகங்களோ ஒருவருக்கு முழுமையான விடுதலையை தந்துவிடாது. அந்த பரம்பொருளை பற்றிய ஞானம் மட்டுமே நம்மை இந்த துயரக் கடலை கரை சேர்க்கும். இதைத்தான் ஜனக மன்னன் உணர்ந்து தனது அரச பதவியை துறந்து ஞானியானார்.
இன்று நாம் மனித வாழ்வின் இரண்டு பெரிய அச்சங்களைப் பற்றி பேசப்போகிறோம். ஒன்று முதுமை, இன்னொன்று மரணம். இவை இரண்டையும் மருந்தாலோ அல்லது வெறும் சடங்குகளாலோ வெல்ல முடியாது. இதற்குத் தேவையானது பகுத்து அறியும் அறிவு மட்டுமே. முதுமையையும் மரணத்தையும் வெல்வது எப்படி? நாம் ஏன் முதுமைக்கும் மரணத்திற்கும் அஞ்சுகிறோம்? ஏனெனில் நாம் இந்த உடலை நான் என்று நினைக்கிறோம். ஆனால் இந்த உடல் என்பது ஒரு தேரைப் போல பல பாகங்களால் ஒருங்கிணைக்கப்பட்டது. ஒரு தேர் ஓட வேண்டுமென்றால் அச்சு, சக்கரம், கயிறு என எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். அதுபோல நம் உடலும் பல தத்துவங்களின் சேர்க்கை. இந்த உண்மையை ஆழமாக புரிந்து கொண்டு எப்போது ஒருவன் நான் இந்த உடல் அல்ல என்று உணர்கிறானோ அப்போது அவன் மரணம் மற்றும் முதுமை தரும் பயத்திலிருந்து விடுதலையடைகிறான். நம் உடலின் 30 ரகசிய பாகங்கள். நாம் இதுவரை 24 தத்துவங்களைப் பற்றி பார்த்தோம். ஆனால் இந்த கோப்பில் 30 தத்துவங்கள் பற்றி மிக விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. நம் உடல் எனும் இயந்திரம் இயங்கத் தேவையான அந்த 30 பாகங்கள் இவைதான். 1. 5 பூதங்கள்: நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். 2. 5 உணர்வுகள்: சுவை, ஒலி, மணம், ஊறு, தொடுதல், சத்தம். 3. 5 அறிவு புலன்கள்: கண், காது, மூக்கு, நாக்கு, தோல். 4. 5 செயல் புலன்கள்: கை, கால், வாய், கழிவு நீக்க உறுப்புகள். 5. மனம், இவை அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் மேலாளர். 6. புத்தி, எதையும் தீர்மானிக்கும் சக்தி. 7. சத்துவம், நல்ல குணங்களின் இருப்பிடம். 8. அகங்காரம், என்ற எண்ணம். 9. காலம், நேரம் மற்றும் மாற்றம். 10. பலம், செயல்படத் தேவையான சக்தி. 11. விதி, செயல்களின் விளைவுகள். 12. ஆசை, உலகப் பொருட்களின் மீதான ஈர்ப்பு. 13. தொடர்பு, மற்ற பொருட்களோடு சேர்வது. 14. பற்று, என்னுடையது என்று பிடித்துக் கொள்வது.
இந்த 30 விஷயங்களும் ஒன்று சேரும்போதுதான் ஒரு உயிர் அல்லது ஆளுமை உருவாகிறது. இவை ஒவ்வொன்றும் நொடிக்கு நொடி மாறக்கூடியவை. ஓடிக்கொண்டிருக்கும் ஆற்றில் நாம் இரண்டு முறை ஒரே தண்ணீரை தொட முடியாது என்பது போல நம் உடலும் நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருக்கிறது. நான் என்பது எங்கே இருக்கிறது? இந்த 30 பாகங்களில் எங்கே நான் இருக்கிறேன்? இரத்தத்திலா, சதையிலா, எலும்பிலா? இவை தனித்தனியாக இருந்தால் நம்மால் நான் என்று சொல்ல முடியாது. ஒரு விதையும் மண்ணும் நீரும் சேரும்போது செடி முளைக்கிறது. ஆனால் விதை மட்டுமே செடியல்ல, மண் மட்டுமே செடியல்ல. அதுபோலத்தான் நம் உடலும். இந்த 30 தத்துவங்களின் கலவையால் வரும் ஒரு மாயைதான் நான் என்ற எண்ணம். இந்த உண்மையை உணர்ந்து நான் மற்றும் என்னுடையது என்ற பற்றை ஒருவன் விடும்போது அவன் ஒரு வெற்று அறைக்குள் நுழையும் விருந்தினரைப் போல தனது உடலை ஒரு தங்குமிடமாக பார்ப்பான். அந்த நிலையில் அவனுக்கு துயரம் என்பதே இல்லை. விடுதலை என்பது எங்கோ கிடைப்பதல்ல, நம்மை பற்றிய சரியான புரிதலில் மட்டுமே இருக்கிறது. வணக்கம். இந்த தொடரில் மகாபாரதத்தில் முனிவர்கள் பேசிக்கொள்ளும் தத்துவங்களை எளிமையாக அனைவருக்கும் புரியும்படி பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் வாழ்க்கையின் சில நிதர்சனமான உண்மைகளைப் பற்றி பேசப்போகிறோம். நம்முடைய வாழ்வு எவ்வளவு குறுகியது, அதை எப்படி அர்த்தமுள்ளதாக மாற்ற வேண்டும் என்பதை இந்த தத்துவங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. 1. நம் வாழ்க்கை எதை போன்றது? நம்மில் பலரும் இந்த வாழ்க்கை நிரந்தரம் என்று நினைத்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நம் உடல் என்பது நீர்ப்பரப்பில் தோன்றி மறையும் ஒரு நீர்க்குமிழி போன்றது. அது எப்போது உடையும் என்று யாருக்கும் தெரியாது. இந்த உடலுக்குள் இருக்கும் ஆன்மா ஒரு மரத்தில் வந்து தங்கும் பறவை போன்றது. அந்த மரம், அதாவது உடல், விழப்போகிறது என்று தெரிந்தால் பறவை அடுத்த வினாடியே பறந்துவிடும். பறவைக்கும் மரத்திற்கும் எப்படி பற்று இல்லையோ, அப்படித்தான் ஆன்மாவிற்கும் உடலுக்கும் பற்று இருக்க வேண்டும். 2. ஓடிக்கொண்டே இருக்கும் காலக்குதிரை. காலம் என்பது ஒரு வேகமான குதிரையைப் போன்றது. அதன் வேகம் நமக்கு தெரிவதில்லை. நாட்களும் மணித்துளிகளும் அந்த குதிரையின் உடலில் உள்ள ரோமங்கள். அம்மாவாசையும் பௌர்ணமியும் அதன் இரண்டு கண்கள். இந்த குதிரை நம் கண்முன்னே நம் வாழ்நாளை குறைத்துக் கொண்டே ஓடுகிறது. நாம் விழிப்புடன் இல்லாவிட்டால் கரை சேரும் முன்பே காலம் முடிந்துவிடும். 3. உங்களை விடாமல் பின்தொடரும் நிழல். நாம் தான் இறந்து விடுவோமே, அப்புறம் நாம் செய்த பாவ புண்ணியங்கள் என்னவாகும்? இதற்கும் ஒரு பதில் உண்டு. நீங்கள் அமர்ந்தால் அதுவும் அமரும், நீங்கள் ஓடினால் அதுவும் ஓடும். அதுதான் உங்கள் நிழல். நம்முடைய பாவங்களும் புண்ணியங்களும் நம் நிழலைப் போல நம்மை பின்தொடரும்.
1000 பசுக்களுக்கு நடுவில் ஒரு கன்றுக்குட்டி எப்படி தன் தாயை தேடி கண்டுபிடித்து செல்லுமோ, அப்படி நீங்கள் செய்த வினைகள் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உங்களை தேடி கண்டுபிடித்து வந்து சேரும். 4. 10 முக்கியமான வாழ்க்கை பாடங்கள். நல்ல முறையில் வாழ 10 எளிய விதிகளை சாங்கியம் சொல்கிறது. 1. தூய்மையாக இருத்தல், சுச்சி. 2. மனநிறைவு, சந்தோஷம். 3. தவம், முயற்சி. 4. நல்ல நூல்களை படித்தல், வேத கல்வி. 5. இறை சிந்தனை. 6. யாருக்கும் தீங்கு செய்யாமை, கொல்லாமை. 7. உண்மை பேசுதல். 8. திருடாமை. 9. ஒழுக்கம், பிரம்மச்சரியம். 10. தேவையற்ற பொருட்களை சேர்க்காமை. 5. அறிவு எனும் விளக்கு. கடைசியாக, நாம் ஏன் இதையெல்லாம் செய்ய வேண்டும்? நாம் ஒரு பெரிய இருட்டு அறைக்குள் நுழையப் போகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது நம் கையில் ஒரு விளக்கு இருந்தால் பயம் இருக்காதல்லவா? அதேபோல மரணம் எனும் இருள் வரும்போது நம்மை காப்பாற்றுவது நாம் செய்த தர்மமும் உண்மையான அறிவும் மட்டுமே. எனவே நாளை செய்யலாம் என்று தள்ளி போடாமல் நம்முடைய தர்மக் கணக்கை இப்போதே தொடங்க வேண்டும். மரணம் ஒருவன் வேலையை முடித்துவிட்டனா என்று பார்த்து வருவதில்லை.
இன்று நாம் பார்க்கப் போகும் தத்துவம் நம் மனதை ஓர் இரும்புக் கோட்டையாக எப்படி மாற்றுவது என்பது பற்றியது. இந்த உலகில் இன்பங்கள் நம்மை துரத்தும்போது நாம் எப்படி நிலையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த பகுதி விளக்குகிறது. எணம் 1. உண்மையான தேடல். வாழ்க்கையில் பல நிலைகள் இருந்தாலும் முக்தி அல்லது விடுதலை என்பதுதான் ஒரு மனிதன் அடைய வேண்டிய உயர்ந்த இலக்கு. நாம் வெறும் உலக இன்பங்களில் மட்டும் திளைத்துக் கொண்டிருந்தால் அந்த விடுதலை நமக்கு கிடைக்காது. எப்போது நம் மனம் உலக விஷயங்களில் சலிப்படைந்து உண்மையான அமைதியை தேடுகிறதோ அப்போதுதான் தத்துவ ஞானம் பிறக்கிறது. எணம் 2. சமமான பார்வை. ஒரு ஞானியின் அடையாளம் என்ன? அவருக்கு வெயிலும் ஒன்றுதான், நிழலும் ஒன்றுதான். லாபம் வரும்போது துள்ளிக் குதிப்பதும் நஷ்டம் வரும்போது துவண்டு போவதும் சாதாரண மனித இயல்பு. ஆனால் தத்துவத்தை புரிந்து கொண்டவர் வெயிலின் வெப்பத்தையும் மரத்தின் நிழலையும் எப்படி ஒரே மனதுடன் பார்க்கிறாரோ அதுபோல வாழ்க்கையின் இன்பத் துன்பங்களையும் சமமாக பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். எணம் 3. புலன்களை வெல்லும் ரகசியம். நமக்கு முன்னால் மிகச்சிறந்த உணவு, அழகான ஆடை, வசதியான அரண்மனை மற்றும் நம்மை புகழும் மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு சாதாரண மனம் இதில் மயங்கி தன் நிலையை இழந்துவிடும். ஆனால் ஒரு தத்துவ ஞானி இத்தனை வசதிகளுக்கு நடுவிலும் தன் புலன்களை அடக்கி கோபமோ அல்லது அதிகப்படியான மகிழ்ச்சியோ கொள்ளாமல் இருப்பார். ஆசைகளை அடக்குவது என்பது எதையும் அனுபவிக்காமல் இருப்பது அல்ல, எதைக் கண்டும் தன் மன அமைதியை இழக்காமல் இருப்பதே உண்மையான புலனடக்கம்.
எணம் 4. கால ஒழுக்கம். ஞானம் பெற்ற ஒருவரின் வாழ்க்கை முறையும் சீராக இருக்கும். அவர் தன் நேரத்தை வீணடிக்க மாட்டார். இரவின் ஒரு பகுதியில் யோகத்திலும் தியானத்திலும் செலவிடுவார். தேவையான அளவு மட்டும் உறங்குவார். மீண்டும் விழித்ததும் தன் மனதை தூய்மைப்படுத்தும் பணிகளில் ஈடுபடுவார். இப்படி சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் தன் மனதை எப்போதும் இறைச் சிந்தனையிலும் யோகத்திலும் வைத்திருப்பவரே உயர்ந்த மனிதர். சுருக்கமாக சொன்னால், உலகம் உங்களை எப்படி வேண்டுமானாலும் இழுக்கலாம். ஆனால் உங்கள் மனதின் பிடி உங்கள் கையில் இருக்க வேண்டும். அதுவே சாங்கியம் மற்றும் யோகம் காட்டும் விடுதலை பாதை.
என்று நாம் வாழ்க்கையின் பயணத்தில் நமக்கு வழிகாட்டும் சில அற்புதமான ரகசியங்களைப் பற்றி பார்க்கப் போகிறோம். 1. விடுதலைக்கு 4 நிலைகள் அவசியமா? சாதாரணமாக மனித வாழ்க்கையை 4 நிலைகளாக பிரிக்கிறார்கள். பிரம்மச்சரியம், இல்லறம், வனவாசம், துறவம். ஆனால் ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. ஒருவன் ஞானம் பெற்றுவிட்டால் அவன் இந்த 4 நிலைகளையும் ஒவ்வொன்றாக கடக்க வேண்டுமா? இதற்கு சாங்கியம் சொல்லும் பதில் இதுதான். ஞானம் என்பது ஒரு படகு, ஆசான் என்பவர் ஒரு படகோட்டி. இந்த படகை பயன்படுத்தி ஒருவன் சம்சார கடலை கடக்கிறான். கடல் கடந்த பிறகு அவனுக்கு படகோ படகோட்டியோ தேவையில்லை. அதுபோல ஒருவன் தன் முற்பிறவி தவங்களால் தூய்மையான மனதை பெற்றிருந்தால் அவன் முதல் நிலையிலேயே இளைஞனாக இருக்கும்போதே நேரடியாக விடுதலையை அடைய முடியும். 2. ஆமையும் விளக்கும். ஓர் ஞானி இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும்? ஆமை உதாரணம். ஓர் ஆமை ஆபத்து வரும்போது தன் கால்களையும் தலையையும் எப்படி தன் ஓட்டுக்குள் இழுத்துக் கொள்ளுமோ, அதுபோல ஒரு ஞானி தன் புலன்களை வெளி உலக ஆசைகளிலிருந்து இழுத்துக் கொண்டு தியானத்தில் இருக்க வேண்டும். விளக்கு உதாரணம். இருள் சூழ்ந்த அறைக்குள் ஒரு விளக்கைக் கொண்டு சென்றால் எப்படி பொருட்கள் தெரியுமோ, அதுபோல புத்தி எனும் விளக்கைக் கொண்டு ஒருவன் தன் இதயத்திற்குள் இருக்கும் ஆன்மாவை காண வேண்டும். யார் ஒருவர் தங்கம் மற்றும் இரும்பு, இன்பம் மற்றும் துன்பம், புகழ் மற்றும் இகழ் என அனைத்தையும் சமமாக பார்க்கிறாரோ அவரே பிரம்மத்தை அறிந்தவர். 3. இருள் மற்றும் ஒளியின் பாதைகள். மரணத்திற்குப் பிறகு ஆன்மா செல்ல 2 பாதைகள் உள்ளன. தேவயானம். இது ஒளியின் பாதை. ஞானம் மற்றும் தியானம் கொண்டவர்கள் இந்த பாதையில் சென்று மீண்டும் பிறவாத நிலையை அடைகிறார்கள்.
பித்ருயானம். இது அறியாமை அல்லது இருளின் பாதை. உலக ஆசைகளில் மூழ்கிக் கிடப்பவர்கள் இந்த பாதையில் சென்று மீண்டும் இன்ப துன்பங்களை அனுபவிக்க பூமிக்கே திரும்புகிறார்கள். 4. நம்மை இயக்கும் 7 காற்று மண்டலங்கள். நமது உடலையும் இந்த உலகையும் 7 விதமான காற்று மண்டலங்கள் இயக்குகின்றன. இதை புரிந்து கொள்வது நம் உயிராற்றலை உணர உதவும். சமானன். இது மேகங்களையும் மின்னலையும் உருவாக்குவது போல நம் உடலின் வெப்பத்தை சீராக வைத்திருக்கிறது. உதானன். இது சந்திரன் மற்றும் கோள்களை இயக்குவது போல நம் உடலின் மேல்நோக்கிய இயக்கத்தை கவனிக்கிறது. வியானன். இது மலையை கூட பிளக்கும் வலிமை கொண்டது. இது நம் உடலில் கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. பிராணன். இது மரங்களை வேரோடு சாய்க்கும் சக்தி கொண்டது. இதுவே நம் சுவாசமாகவும் உயிராற்றலாகவும் இருக்கிறது. பரிவகம். இது ஆகாய கங்கையை தாங்குவது போல நம் உடலின் திரவ நிலைகளை சீர் செய்கிறது. பராவகம். இதுவே எல்லாவற்றிலும் உயர்ந்தது. தியானத்தில் இருக்கும் யோகிகள் இந்த பிராண சக்தியின் மூலமே மரணத்தை தாண்டி அழியாத நிலையை அடைகிறார்கள். இந்த 7 காற்று மண்டலங்களும் இறைவனின் மூச்சுக்காற்றை போன்றது. இதை உணரும்போது நம் உடல் இந்த மாபெரும் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி என்பது புரியும்.